நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலால் மொத்த நாடும் கொந்தளிப்பில் இருக்கிறது. பாகிஸ்தானில் புகுந்து அங்குள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை மொத்தமாக அழிக்கும் ஆபரேஷனில் களமிறங்குவது பற்றி இந்தியா தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. எந்த நேரத்திலும் இந்தியா தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் ஏவுகணை சோதனை நடத்தி பாகிஸ்தான் பூச்சாண்டி காட்டி வருகிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவின் பதிலடிக்கு பயந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கதவை பாகிஸ்தான் தட்டியது. இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தை சுட்டிக்காட்டி அவசர கூட்டம் நடத்த அழைப்பு விடுத்தது. அதுவும் மூடிய அறைக்குள் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. பதற்றம் நிலவும் இரு நாடுகளிடமும் அணு ஆயுதம் இருப்பதால் இந்த விவகாரத்தை ஐநா சீரியஸாக எடுத்தது. பாகிஸ்தான் கோரிக்கையை ஏற்று மூடிய அறையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடியது. இந்தியாவின் பதிலடியை தடுக்கவும் இந்தியாவுக்கு எதிராக நாடுகளை திசை திருப்பவும் பாகிஸ்தான் தனது நரி தந்திரத்தை பயன்படுத்தியது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் இருந்து சபையை திசை திருப்பி காஷ்மீர் விவகாரத்தை இழுத்தது. இந்தியா எல்லையில் படையை குவிப்பதாகவும் தேவையின்றி ஆத்திரமூட்டும் வகையில் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியது. ஆனால் எந்த நாடுகளும் பாகிஸ்தான் பேச்சை கேட்கவில்லை. மாறாக பாகிஸ்தான் பக்கமே கேள்வி கணைகளை தொடுத்தன. பஹல்காம் தாக்குதலில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் தொடர்பு இருப்பது பற்றி கேள்வி எழுப்பினர். தங்களை தாக்கினால் இந்தியா மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று பாகிஸ்தானின் பல அமைச்சர்கள் கொக்கரித்தனர். இது பற்றியும் கவுன்சில் கூட்டத்தில் பல நாடுகள் கேள்வி எழுப்பின. அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று எப்படி சொல்லலாம் என பாகிஸ்தானை பந்தாடின. பஹல்காம் தாக்குதலின் போது சுற்றுலா பயணிகளின் மதத்தை கேட்டு இந்துக்களை மட்டும் குறிவைத்து சுட்டுக் கொன்றனர். இப்படி கொடூரமாக தாக்கிய விதம் பற்றியும் மற்ற நாட்டு பிரதிநிதிகள் கவலை தெரிவித்தனர். இந்தியா பக்கம் நாடுகளை திசை திருப்பிவிட பாகிஸ்தான் போட்ட எல்லா நரித்தந்திரமும் வீணாகிவிட்டது. மொத்த நாடுகளும் பாகிஸ்தான் பக்கம் திரும்பியதால் செய்வதறியாது திகைத்து போனது அந்த நாடு. எல்லாவற்றுக்கும் மேல் தொன்னூறு நிமிடம் நடந்த இந்த கூட்டத்தில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சார்பில் அறிக்கை கூட வெளியிடப்படவில்லை. இதெல்லாம் பாகிஸ்தான் தலையில் இடியாய் இறங்கியது. மொத்தத்தில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பின்னிய சதிவலையில் அந்த நாடே சிக்கிக் கொண்டு விட்டது என்கின்றனர் சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள்.